புரட்சி தலைவர் வெல்க! நாவலர் இரா.நெடுஞ்செழியன் அவர்கள். மன்றம் பத்திரிகையில் வெளிவந்த கட்டுரை. பொன்மனச் செம்மல் என்று நம்மவர் நல்லவர் எல்லோராலும் போற்றிப் புகழப்படும் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர். அவர்களை நான் 1946ஆம் ஆண்டு முதல் நன்கு அறிவேன். 1946ஆம் ஆண்டில் நான் கோவையில் திரு. ஜி.டி. நாயுடு அவர்களின் மாணவர் விடுதியின் காப்பாளனாக இருந்த நேரத்தில் நடிகமணி டி.வி. நாராயணசாமி அவர்கள் நண்பர் எம்.ஜி.ஆர். அவர்களை அழைத்துக் கொண்டு நான் தங்கியிருந்த குடியிருப்புக்கு வந்தார். நான் அப்பொழுதுதான் முதன் முதலாக நண்பர் எம்.ஜி.ஆர். அவர்களை நேரில் கண்டேன். அப்பொழுது நண்பர் எம்.ஜி.ஆர். அவர்கள் வாட்ட சாட்டமான உடற்கட்டுடன், சிவந்த நிறத்தோற்றப் பொலிவுடன், பாகவதரைப் போன்று நீண்ட முடி வளர்த்துக் கொண்டு முரட்டுக் கதர் அணிந்து கொண்டிருந்தார். தோழர் நாராயணசாமி அவர்கள் நண்பர் எம்.ஜி.ஆர். அவர்களை எனக்கு அறிமுகப்படுத்தும் போது, இவர்தான் திரைப்பட நடிகர் எம்.ஜி. இராமச்சந்திரன். இவரைத்தான் அறிஞர் அண்ணா அவர்கள் சந்திரமோகன் நாடகத்தில் சிவாஜி வேடம் போடும்படி கூறியிருந்தார். இவரும் அறிஞர் அண்ணா அவர்கள் எழுதி அவரே நடிக்கும் சந்திரமோகன் நாடகத்தில் சிவாஜி யாக நடிக்க இசைந்திருந்தார். ஆனால் தவிர்க்க முடியாத சில சூழ்நிலைகளின் காரணமாக இவரால் அறிஞர் அண்ணா அவர்களின் நாடகத்தில் நடிக்க இயலாமற் போயிற்று. பின்னர் அந்த வேடத்தைத்தான் அறிஞர் அண்ணா அவர்கள் சிவாஜி கணேசனுக்கு தந்தார் என்று குறிப்பிட்டார். நானும் நண்பர் எம்.ஜி.ஆர். அவர்களை அன்போடு வரவேற்று அவரோடு கலந்துரையாடல் நடத்தி பெரிதும் மகிழ்ந்திருந்தேன். அப்போது அவர் தாம் ஒரு காங்கிரஸ் பற்று கொண்டவர் என்றும் தாம் ஒரு காந்தியவாதி என்றும் என்னிடம் அறிமுகப்படுத்திக் கொண்டார். அப்பொழுதே அவர் மிகவும் அடக்கமுள்ளவராகவும் அமைதியானவராகவும் அன்புள்ளங் கொண்டவராகவும் கொள்கை பிடிப்புள்ளவராகவும் இருக்கக் கண்டேன். 1953ஆம் ஆண்டு வரையில் காங்கிரசு கட்சியில் இருந்து வந்த நண்பர் எம்.ஜி.ஆர். அவர்கள் அந்த ஆண்டில்தான் காங்கிரசு கட்சியை விட்டு விலகி அறிஞர் அண்ணா அவர்களை பொதுச் செயலாளராக கொண்டிருந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்து கொண்டார். நண்பர் எம்.ஜி.ஆர். அவர்கள் அறிஞர் அண்ணா அவர்களிடத்தில் மிகுந்த பற்றும் அன்பும் மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்தார். தாம் நாடக உலகிலும் திரைப்பட உலகிலும் பெற்ற திறமையையும் செல்வாக்கையும் புகழையும் பெருமையையும் வாய்ப்பையும் வசதியையும் அறிஞர் அண்ணாவின் கொள்கைகளை பாமரர்களிடையேயும் பட்டிக்காடுகளிலும் பரப்பத் துணையாக நிறுத்தினார். அதற்கு முன்னால் அறிஞர் அண்ணா, கலைவாணர் NSK, Nadigavel M.R. Radha, நடிப்பிசை புலவர் KR Ramasamy, இலட்சிய நடிகர் SS Rajendran, நடிகமணி TV. Narayanasamy, Kalaignar Karunanidhi, சிந்தனை சிற்பி CP சிற்றரசு போன்றோரின் கலை தொண்டுகள் பெரியாரண்ணா ஆகியோரின் கொள்கைகள் பரவ உறுதுணையாக இருந்தன.
புரட்சி நடிகர் எம்ஜிஆரின் வரவு கலையின் மூலம் கருத்துக்களை பரப்ப அறிஞர் அண்ணா அவர்களுக்கு மேலும் ஊக்கமும் ஆக்கமும் பயப்பதாக இருந்தது. நாளடைவில் நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் என்று அறிஞர் அண்ணா அவர்களால் அன்புடன் அழைக்கப்பட்டார். கலை பொது மக்களின் உள்ளங்களை கவருவதற்கு மிக நல்ல முறையில் பயன்படும் சிறந்த கருவி என்று அறிஞர் அண்ணா எண்ணினார். பொது மக்களிடத்தில் கருத்துக்களை பரப்புவதற்கும் பொதுமக்களின் ஆதரவை கட்சியின் பக்கம் திரட்டுவதற்கும் அறிஞர் அண்ணா அவர்கள் கலையையும் கலைஞர்களையும் மிகச் சிறப்பாக பயன்படுத்தினார்கள். அப்படி பயன்பட்டவர்களில் தலை சிறந்து விளங்கியவர்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அறிஞர் அண்ணாவின் கழகத்தில் புரட்சித் தலைவர் சேர்ந்த பிறகு துவக்கப்பட்ட எம்ஜிஆர் பிக்சர்ஸ் என்ற நிறுவனத்தின் அடையாளமாக ஒரு வீரனும் வீராங்கனையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொடியை ஏற்றிருப்பது போன்ற உருவத்தையே தேர்ந்தெடுத்துக் கொண்டார். அந்த நாட்களில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொடியே நடமுடியாத ஊர்களிலெல்லாம் கூட எம்ஜிஆர் பிக்சர்ஸாரின் படத்தை திரைப்பட கொட்டகைகளில் காண்பிக்கும் போது கழகக் கொடி சிற்றூர் மக்களுக்கும் பாமர மக்களுக்கும் மிக எளிதான ஆனால் உறுதியான முறையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கலை தொண்டின் மூலம் கழகத் தொண்டையும் ஆற்றத் தொடங்கிய போதுதான் அறிஞர் அண்ணா அவர்கள் என் மடியில் ஒரு கனி வந்து விழுந்தது, அதனை எடுத்து என் இதயத்தில் வைத்துக் கொண்டேன், அதுதான் எம்ஜிஆர் என்று திராவிட நாடு இதழில் எழுதினார்கள். இது காரணமாகத்தான் இதயக்கனி எம்ஜிஆர் என்று அழைக்கப்படும் நிலை புரட்சித் தலைவருக்கு ஏற்பட்டது. 1966ஆம் ஆண்டில் விருகம்பாக்கத்தில் நடைபெற்ற மாநில மாநாட்டில் அறிஞர் அண்ணா ஆணையிட்டால் தேர்தல் நிதிக்காக 1 இலட்ச ரூபாய் வழங்குகிறேன் என்று புரட்சித் தலைவர் கூறியதையடுத்து அறிஞர் அண்ணா அவர்கள் பேசும்போது எம்ஜிஆரிடம் இலட்சக்கணக்கான ரூபாயை எதிர்பார்க்கவில்லை நண்பர் எம்ஜிஆர். 1967 பொதுத் தேர்தலின் போது நாடெங்கும் ஒரு முறை சுற்றி அவர் முகத்தைக் காட்டி உதயசூரியன் சின்னத்திற்கு ஓட்டு கேட்டு வருவாரேயானால் அவர் மூலம் பல இலட்சக்கணக்கான வாக்குகள் கட்சிக்கு கிடைக்கும் என்பது உறுதி என்று குறிப்பிட்டார்கள். அறிஞர் அண்ணா காலம் வரையில் புரட்சித் தலைவர் அவர்கள் அறிஞர் அண்ணா அவர்களால் பெரிதும் மதிக்கப்பட்டு போற்றப்பட்டு வந்தார். அறிஞர் அண்ணா காலத்திற்குப் பிறகு தனி கட்சி ஒன்றினை துவங்க வேண்டும் என்று புரட்சித் தலைவர் தாமாக எண்ணவில்லை. ஆனால் அறிஞர் அண்ணாவின் கொள்கைகளை காப்பாற்ற தனிக்கட்சி ஒன்றினை துவக்க வேண்டிய கட்டாய நிலைக்கு ஆளாக்கப்பட்டார். அப்படிப்பட்ட நிலை கலைஞர் கருணாநிதி அவர்களால் தான் உருவாக்கப்பட்டது.
கழகத்தை ஆட்சியில் அமைத்த பெருமை அறிஞர் அண்ணா அவர்களைச் சாரும். அறிஞர் அண்ணாவின் கொள்கைகளை மீண்டும் ஆட்சிக் கட்டிலில் ஏற்றிய பெருமை புரட்சித் தலைவர் அவர்களைச் சாரும். இந்திய தலைமையமைச்சர் மொரார்ஜி தேசாய், முன்னாள் இந்திய தலைமையமைச்சர் இந்திரா காந்தி, முன்னாள் முதல்வர் கலைஞர் ஆகியோரின் செல்வாக்குகளை மீறி தமிழக மக்களின் அன்பையும் ஆதரவையும் பெருவாரியாகப் பெற்றுச் சென்ற ஆண்டில் தமிழகத்தில் ஆட்சியை அமைத்த மாட்சி புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர். அவர்களையே சாரும். ஆட்சிப் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட அன்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசும்போது புரட்சித் தலைவர் அவர்கள், நடைபெறுவது எம்.ஜி.ஆர். ஆட்சி அல்ல, நடைபெறுவது அண்ணா ஆட்சியேயாகும். அறிஞர் அண்ணா அவர்களின் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் குறிக்கோள்களையும் அடிப்படையாகக் கொண்டே இந்த ஆட்சி நடைபெறும் என்று தெள்ளத் தெளிவாக கூறினார். முதல்வர் புரட்சித் தலைவர் அவர்கள் சென்ற ஓராண்டு காலத்தில் இயற்கையின் சீற்றத்தால் ஏற்பட்ட நெருக்கடிகளையும் சமாளித்தார். செயற்கைச் சீற்றல் எதிர்க்கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் தூண்டிவிட்ட வேண்டத்தகாத நெருக்கடிகளையும் சமாளித்தார். பொதுமக்கள் புரட்சித் தலைவரிடம் காட்டி வரும் அன்பும் ஆதரவும் நம்பிக்கையும் நன்மதிப்பும் தான் அவருக்கு ஆட்சி வலிவை ஊட்டி வருகின்றன. புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர். அவர்கள் நல்லவர், வல்லவர், நம்மவர், நாணயமானவர், நேர்மையானவர், அடக்கமானவர், அமைதியானவர், ஆரவாரமற்ற தன்மையைக் கொண்டவர், சினங்கொள்ளா இயல்பினர், சிந்திக்கும் திறமை பெற்றவர், அறிஞர்களை மதிக்கும் பண்பினர், அண்டினவர் ஆதரிக்கும் பெற்றியினர், இலஞ்சம் ஊழல் தீமைகளை ஒழிப்பவர், நிர்வாகத்தில் தலையீடு குறுக்கீடுகளை வெறுப்பவர், நியாயமான முறையீடுகளை வரவேற்பவர் என்று பலராலும் பாராட்டத்தக்க நிலையை பெற்றுள்ளார். அறிஞர் அண்ணாவின் கொள்கைகள் வாழ வளர வெற்றி பெற உறுதுணையாக என்றென்றும் நிற்கும் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர். அவர்கள் வாழ்க. அவரது முயற்சி வளர்க. அவரது தொண்டு வெல்க.